Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக சூப்பராக ரவா லட்டு தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளுங்க, எல்லாருமே ஈஸியாக செஞ்சிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் போட்டு விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாங்க. பாத்திரத்தில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகட்டும். நெய் நல்லா உருகுனதுக்கப்புறமா ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வறுத்த ரவை, வெள்ளை ரவை வாங்கி வச்சுருக்கேங்க. அதையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். ரவை எல்லாத்தையும் ஃபுல்லாக நம்ம சேர்த்துட்டு லைட்டாக சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. அடி பிடிச்சிடாமல் நான் ரவையோட நிறம் வந்து மாறக்கூடாது. நல்லா ஓரளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம வறுத்த ரவைன்றதுனால ஓரளவுக்கு மட்டும் வறுத்தா போதுங்க. நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரவையெல்லாம் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு சிட்டி அளவுக்கு, அதாவது 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளும் நான் சேர்த்துருக்கேங்க. ஏலக்காய் தூளும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு கப் ரவைன்னா 3/4 கப் அளவுக்கு சர்க்கரையை வந்து நல்லா அரைச்சி மிக்சியில் அரைச்சி இது கூட சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு இனிப்பு கம்மியாக வேணும் அப்படின்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. இந்த அளவு நமக்கு கரெக்டாக இருக்கும். சர்க்கரையை நல்லா நைஸாக அரைச்சிட்டு ரவையோடு சேர்த்து நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட வறுத்த முந்திரியும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாங்க. முந்திரி வந்து நான் லைட்டாக தாங்க வறுத்தேன், ரொம்ப வறுக்கலை. லைட்டாக வறுத்துட்டு இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு சிலர் வந்து பால் சேர்த்து செய்வாங்க. நம்ம பால் வந்து பிடிக்காது அப்படின்ற பட்சத்தில் நம்ம சுடுதண்ணி சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு பால் தான் வேணும்னா நீங்கள் பால் தண்ணிக்கு பதிலாக பால் கூட சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நமக்கு ரவை நல்லா ஈரப்பதமாக இருந்தால் போதும். நான் சுடுதண்ணியில் தாங்க இது செஞ்சுருக்கேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் பாலில் செஞ்சுக்கோங்க. இந்த அளவுக்கு ஈரப்பதம் இருந்தால் போதும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு இதை நம்ம மாற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நம்ம பிளேட்டில் மாற்றிட்டோம். கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததுக்கப்புறமா உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லா உருண்டையாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் உருண்டையாக அந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கோங்க. ரொம்பவும் சிம்பிளுங்க, எல்லாருமே ஈஸியாக செஞ்சிடலாம். செய்யவே தெரியாதவங்க கூட ஒரு டைம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக செஞ்சிடலாங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக ரவா லட்டு எப்படி செய்யுதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோங்க. நீங்களும் கண்டிப்பாக இதேமாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. Thank you.